ஆறுபடை அருள் யூடியூப் சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறவாது உன் நாமம் புகழ்பவர் பாதந்தொழை நீ நாடும்படி அருள் புரிவாயே முருகா சரணம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் போன வீடியோ கடைசியில் சொல்லியிருப்பேன், குழந்தைகள் வந்து நமக்கு முருகர் ஐயாவோட புகைப்படத்தை வந்து நமக்கு பரிசாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதைத்தான் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் காட்டிட்டேன். பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக நம்ம முருகையரை வந்து குழந்தைகள் கையால் உயிரூட்டியிருக்காங்கன்னே தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம பாப்பா அவங்க வந்து பிறந்தநாள் பரிசாக பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகள், அதாவது குழந்தைகள் வந்து நம்ம பாப்பா அவர்களுக்கு பிறந்தநாள் பரிசாக நம்ம முருகையரோட திருவுருவ படத்தை வந்து வரைந்து அழகாக பரிசு கொடுத்துருக்காங்க. சேவலாகட்டும், கை விரல்களாகட்டும், முகபாவனைகள் அனைத்துமே மிக மிக அற்புதம். அவ்வளோ ஒரு அழகாக உயிரோட்டமாக வரைந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா புகைப்படத்தை லேமினேஷன் போட்டு நம்ம பூஜை ரூமில் வந்து நான் வச்சுருக்கேன். இந்த குழந்தைகளுக்கு நம்ம முருகரையா அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நம்ம மனசார வேண்டிக்கலாம். அழகான ஒரு உயிரோட்டமான புகைப்படத்தை வந்து, புகைப்படம் சொல்கிறத விட முருகரையாவை நேரடியாக நம்ம கையில் கொடுத்தது போல தான் ஒரு மனதுக்குள்ளே எனக்கு ஒரு ஈர்ப்பு. அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க உயிரோட்டமாக. அடுத்ததாக இன்னொரு புகைப்படம் கூட வரைஞ்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிற்பது போன்ற ஒரு பாவனையில் மயிலுடன் சேர்த்து அழகான அற்புதமான புகைப்படம். பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற போல் ஒரு மன ஈர்ப்பு. நிஜமாகவே குழந்தைகளை நம்ம பாராட்டி ஆகணும். அவ்வளோ ஒரு அற்புதமாக வரைஞ்சிருக்காங்க. இது வந்து இன்னொரு குழந்தை வந்து வரைஞ்சி கொடுத்துருக்காங்க நம்ம முருகையா அவர்களை. உட்கார்ந்து சிம்மாசனத்தில் வந்து அமர்ந்திருப்பது போன்ற ஒரு பாவனையில் வந்து நமக்கு வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய வேல்லாம் பேப்பரில் வந்து வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எவ்வளோ அழகாக பேப்பர்லேயே தான் நான் அவங்க வந்து வரைஞ்சிருக்காங்க. உண்மையாலுமே அற்புதமாக ஒரு திறமை தான். எதுவுமே அந்த குழந்தைங்களோட திறமையை வந்து நம்ம நிஜமாகவே பாராட்டியே ஆகணும். அந்த குழந்தை எப்போவே நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்று நான் முருகையா கிட்ட வேண்டிக்கிறேன். சரி, நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம எல்லாரும் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நீ அடுத்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகர் பக்தர் வந்து ஒருத்தருங்க வந்து முருகையா வந்து கந்தசஷ்டி விரதத்தில் கும்பிடும்போது அவங்களுக்கு வந்து சோதனையை வந்து எப்படி நம்ம முருகையா வந்து காப்பாற்றி அவங்கள கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு வாய்ஸ் நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நான் அதை உங்களுக்கு சொல்லியுமே போட்டு காட்டுறேன். இன்றைக்கி வேலைப்பளு காரணமாக நான் இன்றைக்கி வீடியோ வந்து வாய்ஸ் நோட்ஸ் மட்டும்தான் நான் என்னால் கொடுக்க முடியுது. இருந்தாலும் தவறாது வீடியோ கொடுக்க வேணும் அப்படின்ற காரணத்தினால உங்களுக்கு நான் இன்றைய வீடியோவை வந்து உங்களுக்கு நான் தர்றேன். நன்றி. ஓம் சரவணபவ.